kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் 65. இது நல்ல மொறு மொறுவாக க்ரன்ச்சியாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு காலிஃப்ளவர் எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவராக பார்த்து வாங்கிக்கோங்க. அதை இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த காலிஃப்ளவர் பீஸை நல்லா சுடுதண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இது கூட ஒரு மீடியம் சைஸ் அளவு எலுமிச்சை பழத்தை எடுத்து அதில் ஒரு கால் பாகம் பீஸை கட் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. அந்த கால் பாகம் பீஸில் இருக்க எலுமிச்சை சாறை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த காலிஃப்ளவரோட சேர்த்துக்கோங்க. எலுமிச்சை சாறு சேர்த்ததும் அரை டீஸ்பூன் அளவு தூள் உப்பும் சேர்த்து நல்லா இதை கலந்துக்கலாம். ஏன் இந்த ரெண்டு பொருளையும் நம்ம முன்னாடியே சேர்த்து கலந்து வைக்கிறோன்னா காலிஃப்ளவர் நல்லா தண்ணி விட்டு வரும். அப்போ தான் நமக்கு நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும், சீக்கிரமாகவும் வெந்து வரும். ரொம்ப நேரத்துக்கு நல்லா மொறுமொருவாகவே இருக்கும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப்பை இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுறோம். 15 மினிட்ஸ்க்கு நல்லா இதை ஊற வச்சுக்கலாம். 15 மினிட்ஸ் கேப்பில் எடுத்து அடிக்கடி குலுக்கி விட்டுக்கோங்க. இப்போது பாருங்கள், 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா காலிஃப்ளவர் நல்லாவே தண்ணி விட்டு வந்திருக்கு. நம்ம இந்த தண்ணியை தனியாக பிரித்து எடுக்க வேண்டாம். இது கூடவே மாவு பொருட்கள் சேர்த்துக்கலாம். நான் 1.5 டம்ளர் அளவு மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போது 1.5 டம்ளர் அளவு மைதா மாவை சேர்த்துக்கலாம். இந்த டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரோட மாவு அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 கிராம் அளவு இருக்கும். 1.5 டம்ளர் மைதா மாவு சேர்த்ததும் அரை டம்ளர் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு சிக்கன் 65 மசாலாவும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மட்டும் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். அதான் சோடா உப்புன்னு சொல்லுவோம்ல, அது. இது கண்டிப்பாக சேர்த்துக்கணும், அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாய் பொடியும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டீஸ்பூன் அளவு தூளுப்பும் சேர்த்துக்கலாம்.
நம்ம மீதம் எடுத்து வச்சோம்ல எலுமிச்சம்பழம், அதிலிருந்து மறுபடிக்கும் கொஞ்சம் சாறு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி உப்பும் எலுமிச்சை சாறும் சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துருந்த எல்லா மாவு பொருட்களையும் காலிஃப்ளவர் தண்ணி விட்டு வந்ததில் அது கூட சேர்ந்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இது போல் கலந்துக்கோங்க. நான் கலந்து பார்த்ததில் எனக்கு கொஞ்சம் மாவு கம்மியாக இருந்தது, அதனால் மறுபடிக்கும் ஒரு அரை டம்ளர் அளவு மைதா மாவு மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்களும் இது மாதிரி கலந்து பார்த்துட்டு தேவைப்பட்டால் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பும் புளிப்பும் கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க, பத்தலைன்னா இப்போது கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஆயில் விருப்பமோ அந்த ஆயிலை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. நான் இந்த காலிஃப்ளவர் பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சைஸ் காலிஃப்ளவர் எடுத்தீங்கன்னா மாவோட அளவை கம்மி பண்ணணும். அதுக்காக சின்ன டம்ளரில் எடுத்து 1.5 டம்ளர் மைதாவும் அரை டம்ளர் கார்ன்ஃப்ளவரும் சேர்த்து கலந்து பாருங்கள். அப்படி மாவு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது எல்லா காலிஃப்ளவரும் சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா எப்படி உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குல்ல. ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு பொன்னிறமாக வரதளவு எடுத்துக்கலாம். நமக்கு முன்னாடியே காலிஃப்ளவர் நல்லா தண்ணி விட்டு வந்துட்டதுனால நல்லா க்ரன்ச்சியாக ரொம்பவே சீக்கிரமாக இது ரெடியாகி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டு கிறிஸ்பியாக சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே நல்லா சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. எல்லா காலிஃப்ளவரையும் நம்ம அரிச்சு எடுத்துட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
நம்ம இந்த காலிஃப்ளவரை வேக வைக்கும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேட்ச் 65 ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு பேட்ச் 65வும் போட்டு எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டு எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா மொத்தமாக இப்படி கையில் அள்ளிட்டு ஒவ்வொரு பீஸாக தனித்தனியாகவும் போட்டு விட்டுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி இருக்கிற எல்லா கேப்பையும் நல்லா ஃபில் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். நான் இன்னொரு பேட்ச் காலிஃப்ளவர் 65 போட்டு எடுக்கிறதுக்குள்ளே ஃபஸ்ட்டு எடுத்த பேட்ச் காலி ஆயிடுச்சு எங்கள் வீட்டில். நீங்களும் இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செய்து உங்கள் குட்டீஸ்க்கு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது பேட்ச் போடும்போது ஆல்ரெடி எடுத்த எந்த காலிஃப்ளவருமே இல்லை. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மீதம் இருந்த எல்லா காலிஃப்ளவரும் பொரித்து எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலையை இது போல் வறுத்து எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. நீங்களும் இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் இது போல் ஒரு காலிஃப்ளவர் 65 செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு என் கூட கமெண்டில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.